ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பெருங்கேழலார்த்தம் பெருங்கண்மலர் புண்டரீகம்.
பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம். பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம். பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம்.
நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம்.
நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம். நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம். நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம்.
ஒருவர் நம் போல் வருங்கேள்பவர் உளரே தொல்லை வாழி அம்சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெறுமே.
ஒருவர் நம் போல் வரும் கேள்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ்பிறப்பு மருங்கே வரப்பெறுமே. ஒருவர் நம் போல் வரும் கேள்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ்பிறப்பு மருங்கே வரப்பெறுமே. ஒருவர் நம் போல் வரும் கேள்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ்பிறப்பு மருங்கே வரப்பெறுமே.
சொல்லு வாழி மடநெஞ்சமே.
சொல்லு வாழி மடநெஞ்சமே. சொல்லு வாழி மடநெஞ்சமே. சொல்லு வாழி மடநெஞ்சமே.
மடநெஞ்சம் என்றும் தமதென்றும்.
மடநெஞ்சம் என்றும் தமதென்றும். மடநெஞ்சம் என்றும் தமதென்றும். மடநெஞ்சம் என்றும் தமதென்றும்.
ஓர் கருமங்கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும்.
ஓர் கருமம் கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும். ஓர் கருமம் கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும். ஓர் கருமம் கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும்.
அப்பொன் பெயரோன் தட நெஞ்சங்கீண்ட பிரானார் தமதடி கீழ்விட போய்த்திட நெஞ்சமாய்.
அப்பொன் பெயரோன் தட நெஞ்சங்கீண்ட பிரானார் தமதடிக்கீழ் விடப் போய் திட நெஞ்சமாய். அப்பொன் பெயரோன் தட நெஞ்சங்கீண்ட பிரானார் தமதடிக்கீழ் விட போய் திட நெஞ்சமாய். அப்பொன் பெயரோன் தட நெஞ்சம் கீண்ட பிரானார் தமதடிக்கீழ் விட போய் திட நெஞ்சமாய்.
எம்மை நீ சென்று தாரும் திரிகின்றதே.
எம்மை நீத்து இன்று தாரும் திரிகின்றதே. எம்மை நீத்து இன்று தாரும் திரிகின்றதே. எம்மை நீத்து இன்று தாரும் திரிகின்றதே.
திரிகின்றது வடமாருதம்.
திரிகின்றது வடமாருதம். திரிகின்றது வடமாருதம். திரிகின்றது வடமாருதம்.
திங்கள் வெந்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது.
திங்கள் வெந்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது. திங்கள் வெந்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது. திங்கள் வெந்தீ முகந்து சொரிகின்றது அதுவும் அது.
கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும்.
கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும். கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும். கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும்.
என் நாங்கொல் என் மெல்லியற்கே
என்னாங்கொல் என் மெல்லியற்கே, என்னாங்கொல் என் மெல்லியற்கே, என்னாங்கொல் என் மெல்லியற்கே.
மெல்லியலாக்கை கிருமி
மெல்லியல் ஆக்கை கிருமி, மெல்லியல் ஆக்கை கிருமி, மெல்லியல் ஆக்கை கிருமி.
குருவில் மிளிர்ந்தந்தாங்கே செல்லிய செல்கைத்து உலகையன் காணும்.
குருவில் மிளிர்ந்து தன் மிளிர்தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும். குருவில் மிளிர்தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும். குருவில் மிளிர்தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும்.
என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் வல்லியின் சொல்லும் சொல்லா.
என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா. என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா. என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமால் அவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா.
கொள்வதோ உண்டு பண்டு பண்டே
கொள்வதோ உண்டு பண்டு பண்டே, கொள்வதோ உண்டு பண்டு பண்டே, கொள்வதோ உண்டு பண்டு பண்டே.
பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும்.
பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும், பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும், பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும்.
இப்பாயிருள் போல் கண்டு மறிவதும் கேட்பதும் யாமிலம்.
இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம். இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம். இப்பாயிருள் போல் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம்.
காளவண்ண வண்டும் துழாய்ப் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய.
காளவண்ண வண்டுண் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய. காளவண்ண வண்டுண் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய. காளவண்ண வண்டுண் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டும் உமிழ்ந்தும் கடாய.
மண்ணேரென்ன பொன்னுதலே.
மண் நேர் அன்ன ஒண்ணுதலே. மண் நேர் அன்ன ஒண்ணுதலே. மண் நேர் அன்ன ஒண்ணுதலே.
உண்ணுதல் மாமை ஒளிபயவாமை.
ஒண்ணுதல் மாமை ஒளி பயவாமை. ஒண்ணுதல் மாமை ஒளி பயவாமை. ஒண்ணுதல் மாமை ஒளி பயவாமை.
விரைந்து நந்தேர் நன்னுதல் வேண்டும் வலவகடாகென்று.
விரைந்து நன்தேர் நன்னுதல் வேண்டும் வலவ கடாகென்று. விரைந்து நன்தேர் நன்னுதல் வேண்டும் வலவ கடாகென்று. விரைந்து நன்தேர் நன்னுதல் வேண்டும் வலவ கடாகென்று.
தேன் நவின்ற வெண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண்முதல் சேர்வுற்று.
தேன் நவீன்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண் முதல் சேர்வுற்று. தேன் நவின்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண் முதல் சேர்வுற்று. தேன் நவின்ற விண் முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண் முதல் சேர்வுற்று.
அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே.
அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே. அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே. அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே.
மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான்.
மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான். மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான். மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான்.
அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல்.
அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல். அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல். அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல்.
பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து.
பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து. பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து. பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறி துழாய் துணையாய் துளை கொண்டு தாயம் கிளர்ந்து.
கொள்வான் ஒத்தழைக்கின்றதே.
கொள்வான் ஒத்தழைக்கின்றதே. கொள்வான் ஒத்தழைக்கின்றதே. கொள்வான் ஒத்தழைக்கின்றதே.
அழைக்கும் கருங்கடல் வெண்திரைக்கை கொண்டு போய்.
அழைக்கும் கருங்கடல் வெண் திரைக்கை கொண்டு போய். அழைக்கும் கருங்கடல் வெண் திரைக்கை கொண்டு போய். அழைக்கும் கருங்கடல் வெண் திரைக்கை கொண்டு போய்.
அலர்வாய் மழை கண்மடந்தை அரவணை ஏற.
அலர்வாய் மழை கண் மடந்தை அரவணை ஏற. அலர்வாய் மழை கண் மடந்தை அரவணை ஏற. அலர்வாய் மழை கண் மடந்தை அரவணை ஏற.
மண்மாதர் விண்வாய் அழைத்து புலம்பி முலை மலை மேல் நின்றும் ஆறுகளாய் மழை கண்ண நீர்.
மண்மாத மண்மாதர் விண்வாய் அழைத்துப் புலம்பி முலை மலை மேல் நின்றும் ஆறுகளாய் மழை கண்ண நீர். மண்மாதர் விண்வாய் அழைத்துப் புலம்பி முலை மலை மேல் நின்றும் ஆறுகளாய் மழை கண்ண நீர். மண்மாதர் விண்வாய் அழைத்துப் புலம்பி முலை மலை மேல் நின்றும் ஆறுகளாய் மழை கண்ண நீர்.
திருமால் கொடியான் என்று வார்கின்றதே.
திருமால் கொடியான் என்று வார்கின்றதே. திருமால் கொடியான் என்று வார்கின்றதே. திருமால் கொடியான் என்று வார்கின்றதே.
வாராயின முலையாளிவள் வானோர் தலைமகனாம்.
வாராயன முலையாள் இவள் வானோர் தலைமகனாம். வாராயன முலையாள் இவள் வானோர் தலைமகனாம். வாராயன முலையாள் இவள் வானோர் தலைமகனாம்.
சீராயின தெய்வ நன்னோ இது.
சீராயின தெய்வ நல் நோய் இது. சீராயின தெய்வ நல் நோய் இது. சீராயின தெய்வ நல் நோய் இது.
தெய்வத் தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும்.
தெய்வ தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும். தெய்வ தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும். தெய்வ தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம் கொம்பதாயினும் கீழ்வேராயினும்.
நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே.
நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே. நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே. நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே.
வீசும் சிறகால் பரத்தில்.
வீசும் சிற சிறகால் பரத்திர். வீசும் சிறகால் பரத்திர். வீசும் சிறகால் பரத்திர்.
விண்ணாடு நுங்கட்கிளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது.
விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது. விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது. விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது.
நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ்.
நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசின் மலரடி கீழ். நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசின் மலரடி கீழ். நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசின் மலரடி கீழ்.
எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே.
எம்மை சேர்விக்கும் வண்டுகளே, எம்மை சேர்விக்கும் வண்டுகளே, எம்மை சேர்விக்கும் வண்டுகளே.
வண்டுகளோ வம்மின்.
வண்டுகளோ வம்மின், வண்டுகளோ வம்மின், வண்டுகளோ வம்மின்.
நீர்ப்பூ நிலப்பூ மரத்திலொன்பூ உண்டு கழித்துழல் வீர்க்கு ஒன்றுரை கியம்.
நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு கழித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம். நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு கழித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம். நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு கழித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம்.
ஏனமொன்றாய் மண் துகளாடி வைகுந்தமன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டுகள்வாரும்.
ஏனமொன்றாய் மண் துகளாடி வைகுந்தம் அன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டு கள்வாரும். ஏனமொன்றாய் மண் துகளாடி வைகுந்தம் அன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டு கள்வாரும். ஏனமொன்றாய் மண் துகளாடி வைகுந்தம் அன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டு கள்வாரும்.
மலர் உளவோ நும் வியலிடத்தே.
மலர் உளவோ நும் வியலிடத்தே, மலர் உளவோ நும் வியலிடத்தே, மலர் உளவோ நும் வியலிடத்தே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.